டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைவ் நைன் ஃபைவ் டிஐ டர்போஸ் சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டிஐ டர்போஸ் சர்பஞ்ச் மாடல் வண்டிங்க இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டிங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குங்க புக் அவைலபிளாக இருக்குது கையில் தாங்க வச்சுருக்காங்க நாலு டயருமே அவரேஜ் பார்க்க போகும்போது ரன்னிங் கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளெச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க இந்த மஹேந்திரா ஃபைவ் டிஏ டர்போ சர்பஞ்ச் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி ஈரக்கிரிடம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிஜெடி பக்கத்தில் சிறுவலூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மகேந்திராவில் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டிஐ டர்போ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மினரம் மற்றும் அனைத்துவரமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே